வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. சூப்பரான ஒரு தொண்ணூறு சென்ட் கிழக்கு பார்த்த பூமி சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. தொண்ணூறு சென்ட்டுக்கு நியரஸ்ட் தோட்டங்க. இது பக்கத்து தோட்டம் தான். அந்த மக்காச்சோளம் சாகுபடி பண்ணிக்கிறாங்க. சுற்றி வரம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடங்க. இந்த இடம் எங்கே இருக்குது வாங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். தாராபுரம் டு பழனி ஓர ரோடு, பழனி ரோடு பார்த்தீங்கன்னா அலங்கிய வழி, தொப்பம்பட்டி வழி ரெண்டு இருக்குதுங்க. தொப்பம்பட்டியிலேருந்து பழனி தொப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கிலோமீட்டரில் பைபாஸுக்கு நியரஸ்ட்டில் பூமி வந்துடுதுங்க. பியூர் செம்மண் பூமியை, கிழக்கு பார்த்த பூமி. நீங்கள் ஒரு கோழி பண்ணையெல்லாம் போகிறோன்னா ரெண்டு செட் அழகாக சூப்பராக போடலாங்க. கிழமையிலேருந்து ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுங்க. அந்த ரோடு பேஸையும் உங்களுக்கு காமிக்கிறேங்க. நியரஸ்ட் தோட்டம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மக்காச்சோள தோ தோட்டம், கடலை எல்லாமே சாகுபடி பண்ணிக்கிறாங்க. வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. பழனி தொப்பம்பட்டிக்கு பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் மூணு கிலோமீட்டரில் சூப்பரான பூமி சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமி. நீங்கள் வேறு ஏதாச்சும் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற அப்படி இருந்தாலும் இந்த ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, எல்லா இதுக்கும் ஒரு கம்பெனி குடோன் கட்டணும், நீங்கள் ஸ்டாக் குடோன் கட்டணும், எதுக்காக இருந்தாலும் சரிங்க. பியூர் செம்மண் பூமி, தார் ரோடு பேஸ் பாருங்கள். புது ரோடுங்க. இப்போ தான் வந்து ரோடு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ரோடு சூப்பராக இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு அடி வந்துடுதுங்க. தொண்ணூறு சென்ட்டுக்கு நூறு அடி உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்துடுதுங்க. சூப்பரான பூமி, கிழக்கு பார்த்த பூமி சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. உங்களுக்கு இது பார்த்தா என்ன பட்ஜெட் வரும்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸுங்க. உங்களுக்கு வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா நேரில் விசிட் பண்ணி ப பார்த்து ஓகேன்னா நம்ம லேண்ட் ஓனர் நேரடியாக சிட்டிங் பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட் பக்காவாக லீகலோட தெளிவாக இருக்குதுங்க. ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ளதாக வருங்க. சென்ட்டு முப்பதாயிரம் ரூபாயில் பழனி தொப்பம்பட்டியில் வந்து பூமி வந்து கிடையாதுங்க. நீங்கள் எங்கே வேணாலும் விசாரித்து பார்த்துக்குங்க. விசாரித்து பார்த்துட்டே வந்து அந்த பூமியை வந்து பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விசிட் பண்ணி பூமி பாருங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வந்து பிரதர் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒர்த்தான பூமிங்க. உங்களுக்கு ஒர்த்தான மணியை ஒர்த்தான லேண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.